இந்தா எடுத்துக்கோடி.
என்னம்மா இது?
சும்மா இருடி. சாப்பிடுடி. ஏய் இரு இரு, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். இங்க பாரு.
என்னதம்மா பண்ற?
ஏய் பாருடி.
போதும் போமா.
நல்லா இருக்குல்ல? Netflix with pizza with sweet daughter and story போட்டா சும்மா அப்படியே ஃபாலோவர்ஸ் அள்ளும்.
ஐயோ,
உனக்கு என்ன தெரியும்? சாப்பிடு சாப்பிடு.
ஏதோ பண்ணி தொலை.
ம் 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 சாப்பிடுடி. சூப்பர். அதை பாரு, அங்க பாரு. ஏன் மூஞ்சியை பார்க்குற? அங்க பாரு. சூப்பரா இருக்கு.
என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கேன், வரட்டும் இப்ப அவளுக்கு இருக்கு.
வாங்க பெரியம்மா, எப்போ வந்தீங்க?
வாம்மா வா. எப்ப வீட்டுக்கு வர? மணி என்ன ஆச்சு? இதான் உன் பொறுப்பா?
இப்ப எதுக்கு இப்படி பேசுறீங்க? என்னாச்சு? எனக்கு ஒன்றும் புரியல.
தோ உக்காந்துருக்காளே உங்க அம்மா, அவகிட்ட கேளு என்ன ஆச்சுன்னு.
என்னம்மா ஆச்சு?
அவளை கேட்டா அவ எப்படி சொல்லுவா? இவ்வளோ நேரம் கழிச்சு நீ வீட்டுக்கு வர, இதுலேருந்தே தெரியுது அவ வளர்த்த லட்சணம் என்னன்ட்டு.
தயவு செஞ்சு என்ன ஆச்சுன்னு சொல்றீங்களா?
உனக்கு வீட்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். மாப்பிள்ளை வீட்லேருந்து இன்னைக்கு எல்லாரும் உன்னை பாக்கறதுக்காக வந்திருந்தாங்க. நீயாவது டைமுக்கு வருவேன்னு பார்த்தா நீயும் வரல. உங்க அம்மா என்னடானா மாப்பிள்ளை கேள்வி கேட்கறேன்னு பேர்ல கண்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. இதுக்கு முன்ன யாரையா லவ் பண்ணீங்களா, டேட்டிங்கா அது பண்ணீங்களா, தம் அடிப்பீங்களா, தண்ணி அடிப்பீங்களான்னு சொல்லிட்டு கண்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. நீங்க என்ன அம்மா பொண்ணு மாதிரியா இருக்கீங்க? அவங்க மாப்பிள்ளை வீட்ல என்னடானா அம்மாவே இப்படி இருக்கானா பொண்ணு எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா. அவளை பாரு, அவ ட்ரெஸ்ஸை பாரு ஃபர்ஸ்ட். ஏதோ போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு கண்ட வீடியோக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அப்பா இல்லாத நீ இப்படி இருக்க, அவ இப்படி ஆடிட்டு இருக்கா. ஆம்பளை இல்லாத வீட்ல இதுக்கு மேல என்ன எதிர்பார்க்க முடியும்?
போதும் பெரியம்மா, ரொம்ப பேசாதீங்க. முத உங்க குடும்பத்தை போய் பாருங்க. நான் கேட்டேனா உங்களை எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி? நீங்களா ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்டு இங்க வந்து எங்க அம்மாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
ஆமாம்மா ஆமா, உங்களுக்கு நல்லது பண்ணோன்னு அங்கேருந்து கிளம்பி வந்தேன் பாரு, நல்லா மரியாதை கொடுத்தீங்க. நான் கிளம்புறேன்.
உங்க அக்கறைக்கு நன்றி.
இல்லடி, அது நானு
வாய மூடு.
அப்படி இல்லடி, நான் சும்மா ஏதோ ஜாலியா பேசணும்னு பேசினேன், அவ்வளோதான்.
பாத்தியா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு? சந்தோஷமா உனக்கு? தேவையில்லாம அப்பாவை பத்திலாம் பேசிட்டு போறாங்க. போ போய் எல்லா அம்மாவையும் பாரு. நீலாம் நிஜமா சொல்றேன், என் மூஞ்சில கூட முழிச்சிடாத. மா மா, இங்க பாருமா. சாரி, நீ பார்த்தல அவங்க எப்படி பேசிட்டு போறாங்கன்னு. உன்னையும் திட்டுறாங்க, அப்பாவையும் திட்டுறாங்க. அதாம்மா ஏதோ கோவத்துல உன்னையும் சேர்த்து திட்டிட்டம்மா. கோச்சிக்காத, என் செல்லம்ல.
இந்த உலகத்துல எல்லா பொண்களும் சுய உரிமையை எதிர்பார்ப்பாங்க. சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. சில பேர் அவங்களே பார்த்துப்பாங்க. எங்க அப்பா எனக்கு கொடுக்கல, என் புருஷன்கிட்ட எனக்கு கிடைக்கல. ஸோ இப்போ நான் தனியாக இருக்கேன். எனக்கு பர்மிஷன் கொடுக்க யாரும் இல்லை. நான் எழுந்த வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறது தப்பா?
ம்
என் சுய உரிமையை நான் ஏன் எடுத்துக்கிட்டேன்? உலகத்துக்கு ஃப்ரீடம் கிடைச்சோ என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் கூண்டக்குள்ள தான் இருக்காங்க. ரெக்கை இருந்து பறக்க முடியல. நான் பெத்தா உன்னை சிறகடிச்சு பறக்க வைக்கணும்னு நினைக்கிறது, ஆசைப்படுறது தப்பா? சொல்லு, தப்பா?
ம் இல்லைம்மா, நீ இந்த விஷயத்துக்கு இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்ப நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. உனக்குள்ளே இவ்வளோ இருக்கும்லாம் எனக்கு தெரியாதும்மா. நான் உன்னை ஏதாச்சும் ஹர்ட் பண்ணியிருந்தா சாரிம்மா.
சரி சரி, ஓகே, இன்னொரு வாட்டி பண்ணாத.
ம்
சரி, ரீல்ஸ் பண்ணலாமா?
சாரி. பண்ண மாட்டேன்.
ஜாலியா? ஓகே
ஜாலி.
சரி. ஃபோன் எங்கே? What?
ஹலோ, சொல்லுடி. சரி, இதோ இரு, நான் கூப்பிடுறேன்.
இல்லடி, கண்டென்ட் நல்லா இருந்தது, அதனால தான் லைவ் போட்டுட்டேன்.
அம்மா.